இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மாணவர்கள் நான் ஒரு என்ஜினியர் ஆகணும் என்ற கனவோடு JEE தேர்வுக்கு தயாராகிறாங்க. ஆனா JEE Main என்றால் என்ன, JEE Advanced என்றால் என்ன, எந்த தேர்வு எழுதினா எங்கு சேர முடியும், எது எவ்வளவு கடினம், எப்படி சரியாக தயாராகணும், இந்த கேள்விகள் மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய குழப்பம்தான். இந்த வீடியோல JEE Main and JEE Advanced இந்த இரண்டு தேர்வுகளையும் A to Z தெளிவா சொல்ல போறோம். JEE என்றால் என்ன? JEE இந்தியாவில் பொறியியல் படிப்புகளுக்கான மிகப்பெரிய நுழைவுத் தேர்வு. இந்த JEE இரண்டு கட்டங்களாக நடக்கும். ஒன்னு JEE Main, இரண்டு JEE Advanced. இரண்டுக்கும் நோக்கம், அமைப்பு, கடினத்தன்மை எல்லாமே வேறுபடும். யார் நடத்துறாங்க? JEE Main National Testing Agency NTA நடத்துறாங்க. JEE Advanced ஒவ்வொரு ஆண்டும் ஒரு IIT சுழற்சி முறையில நடத்தும். JEE Main என்பது JEE அட்வான்ஸுக்கான டெஸ்ட் ஸ்கிரீனிங் தேர்வு மாதிரிதான். அதாவது JEE Main எழுதினால்தான் JEE Advanced எழுத அனுமதி கிடைக்கும். எந்த தேர்வு எழுதினா எங்கு சேர முடியும்? 31 NITs, 26 IITs, 26 அரசு நிதி உதவி தொழில்நுட்ப நிறுவனங்கள், பல அரசு மற்றும் தனியார் இன்ஜினியரிங் கல்லூரிகள் இங்கெல்லாம் சேர முடியும். JEE Advanced மூலமாக இந்தியாவில் 23 IIT-களிலும் IIT admission கிடைக்கும். எத்தனை பேர் எழுதுறாங்க தெரியுமா? 2026 JEE Main exam சுமார் 14 லட்சம் மாணவர்கள் எழுதுறாங்க. இதிலிருந்து 2.5 லட்சம் பேர் மட்டும் JEE Advanced எழுத தகுதி பெறுவாங்க. அதுல IIT seat கிடைக்கிறது ரொம்ப சின்ன சதவீதம் தான். எலிஜிபிலிட்டி என்ன? 12ஆம் வகுப்பில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிச்சிருக்கணும். ஜெனரல் கேட்டகரி 75% மதிப்பெண் அல்லது டாப் 20 பர்சன்டைல். ரிசர்வேஷன் கேட்டகரி குறைந்தது 65%. பர்சன்டைல் ரூல் பற்றி பார்ப்போம். ஒரு மாநிலத்தில் 75% எடுத்த மாணவர் முதல் இடத்தில் இருந்தாலும் அவருக்கு பின் டாப் 20% உள்ள மாணவர்கள் JEE Main எழுத தகுதி பெறுவார்கள். தேர்வு முறை எப்படி? JEE Main 3 மணி நேரம், computer based exam, physics, chemistry, maths மூன்றுக்கும் சம weightage, MCQ plus numerical questions. MCQ-க்கு negative marking உண்டு, நியூமரிக்கல் கொஸ்டின்ஸ்க்கு நெகட்டிவ் மார்க் இல்லை. JEE Advanced 2 papers, paper 1 and paper 2 ஒவ்வொன்றும் 3 மணி நேரம். Question types MCQ, numerical, matrix match. Questions and marks ஒவ்வொரு ஆண்டும் மாறுபடும். பாடத்திட்டம் இரண்டு தேர்வுக்கும் 11th 12th physics, chemistry, maths subject. JEE Main எப்பொழுது? வருடத்திற்கு 2 முறை, ஜனவரி அண்ட் ஏப்ரல் இரண்டையும் எழுதலாம். ஏப்ரல் எக்ஸாம் முடிந்த பிறகு ரேங்க் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. எப்படி தயாராக வேண்டும்? JEE என்பது பலமுறை எழுதும் தேர்வு இல்லை, வாய்ப்பு குறைவு, அதனால் அழுத்தம் அதிகம். IIT advance டாப்ல வரணும்னா அதுக்கு சில ஆலோசனைகள் இருக்கு. மோக் டெஸ்ட் எழுதுவது மட்டும் போதாது, அதை ஆய்வு செய்வதே முக்கியம். நவம்பருக்குள்ள சிலபஸ் முடித்திருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல உங்க வீக் ஏரியா என்ன, அதை எப்படி சரி செய்யணும். டைம் மேனேஜ்மெண்ட், நாள் முழுக்க படிக்கணும் என்பதில்ல, டாஸ்க் பிக்ஸ் பண்ணி அதற்கான நேரத்துக்குள்ளார முடிக்க பழகணும். எக்ஸ்பர்ட் சொல்ற ஃபைனல் மெசேஜ் என்னன்னா, எல்லாம் தெரிஞ்சிருக்கா, எல்லாம் படிச்சாச்சா என்ற கேள்விகளுக்கு ஒரே பதில் தான், போதுமான பயிற்சி. இந்த வீடியோ ஒரு மாணவருக்காவது சரியான பாதை காட்டினால் அதுவே போதும்.